மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து முப்பதாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. பதினாறு கண் மழைக்கால வெள்ள நீர் போக்கி வழியாக மீண்டும் உபரி நீர் திறப்பு. கப்பலோட்டிய தமிழன் வ உ சியின் பிறந்தநாளையொட்டி சென்னை துறைமுக நுழைவுவாயிலில் உள்ள அவரது சிலைக்கு ஏராளமானோர் மரியாதை. இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆனாலும் செக்கிழுத்த செம்மல் வ உ சியின் தியாகத்தை நாட்டு மக்கள் மறக்க மாட்டார்கள்- anbumani ramadoss உறுதி. அதிமுக ஒருங்கிணைப்பு விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி எடுக்கும் முடிவையே ஏற்போம் என திண்டுக்கல் சீனிவாசன் விளக்கம். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீலட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் கோவில் தேரோட்ட விழா முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் பங்கேற்பு. திருவண்ணாமலை அருகே இருசக்கர ஊர்தி மீது அரசு பேருந்து மோதியதில் கருப்பன் என்பவர் உயிரிழப்பு, மனைவி மல்லிகா படுகாயம். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது விழுக்காடு இறக்குமதி வரி விதித்திருப்பதை கண்டித்து ஓசூரில் இடதுசாரி கட்சிகள் ஆர்ப்பாட்டம். திருத்தணி அருகே முன்னாள் குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன் பிறந்த வெங்கடாபுரம் கிராமத்தில் ஆசிரியர் நாள் விழா கொண்டாட்டம். இமாச்சல பிரதேசத்தில் புனித யாத்திரைக்கு சென்றபோது மோசமான வானிலையால் சிக்கி தவித்த ஐம்பது பேர் வான்படையினரால் பத்திரமாக மீட்பு. மிலாது நபி திருநாளையொட்டி வேலூரில் ஆயிரத்து ஐநூறு கிலோ அரிசி மற்றும் காய்கறிகளை கொண்டு உணவு சமைத்து இஸ்லாமியர்கள் அன்னதானம்.